Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மத்த ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், இது பிக் டாபிக் இல்லைங்க, பிக்கஸ்ட் டாபிக். நம்மளோட Chandrayaan three மிஷன் முழுக்க முழுக்க ஜெயிச்சிருக்குல்ல, இதை பத்தி தான் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்திய மக்கள் இத்தனை நாட்கள் தவம் கடந்திருந்தோம் பாத்தீங்களா? இந்த நிலவோட தென் துருவ பகுதியில நம்மளோட Chandrayaan three மிஷன் வெற்றி பெறணும் அப்படின்ற எதிர்பார்ப்புல அப்பேற்பட்ட தவத்துக்கு இப்ப மிகப்பெரிய வரமே கிடைச்சிருக்குங்க. எஸ், திட்டமிட்ட மாதிரியே நம்மளோட vikram lander பர்ஃபெக்டா லேண்டிங்கை மேற்கொண்டிருக்கு இந்த லூனா சர்ஃபேஸ் மேல. இந்தியா விழுந்த இடத்துல எழுந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சந்திரயான் டூ மிஷன்ல நாம டூ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ்ல அந்த குறிப்பிட்ட வெற்றியை தவற விட்டுருந்தோம். அதனால அந்த மிஷன் பார்ஷியலி சக்சஸ் மிஷனா கிளைம் பண்ணப்படுச்சு. ஆனா துண்டு ஒரு முறை தான் தவறும். இந்த முறை Chandrayaan three மிஷன்ல நாம ஜெயிச்சிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் ரேட்டோடு ஜெயிச்சிருக்கோம். இந்த முதல்ல நம்ம ஒரு படிப்பினை கிடைச்சதுல சந்திரயான் டூ மிஷன்ல, அந்த மிஷன்ல அப்படி என்னென்னலாம் நடந்துச்சு, உணர்வுபூர்வமா எவ்வளவு விஷயங்கள் அரங்கேறிச்சு, அதுவும் அந்த நேரத்துல ISROவோட சேர்மனா இருந்த திரு சிவன் அவர்கள் எந்த அளவுக்கு கண் கலங்குனாங்க, பிரதமர் அவர்கள் இவர் எந்த அளவுக்கு ஆறுதல் படுத்தினாரு, இப்படி பல விஷயங்கள் நடந்துச்சுங்க. ஆனா அப்பேற்பட்ட சிவன் அவர்கள் இப்ப இந்த ஈவெண்ட்டை, இந்த பர்ஃபெக்டா நடந்து முடிஞ்சிருக்க லேண்டிங் ஈவெண்ட் இருக்குல்ல, இதை பார்த்து மனுஷன் பூரி படைஞ்சிட்டு இருக்காருங்க. இந்த நேரத்துல சோம்நாத் அவர்களுக்கு இணையா சிவன் அவர்களுக்கும் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பதிவு பண்ணியே ஆகணும். சோ துண்டு தவறுன இடத்த நாம மறக்கவே கூடாதுல. அதனாலதான் இந்த சந்திரயான் டூ மிஷன் சார்ந்து ஒரு பிளாஷ்பேக்கை முழுமையா பாருங்க. அப்பதான் இப்ப நம்ம கிடைச்சிருக்க வெற்றியோட வீரியம் என்னன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி G S L V Mark three rocket இருக்குல்ல, இதோட லான்ச் நடந்துச்சுங்க.
வேற எந்த மிஷன் சார்ந்தும் கிடையாது. சந்திராயன் டூ இருக்குல்ல, அந்த மிஷன்ல தான் இந்த லான்ச் நடக்குது. இந்தியர்கள் மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா சக்சஸ்ஃபுல்லாக லான்ச் பண்றதே பெரிய டாஸ்க்குங்க இந்த குறிப்பிட்ட மிஷனை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட லான்ச் ஈவெண்ட் நாம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இந்தியர்கள் அவ்வளோ மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போனாங்க. சந்திராயன் டூ மிஷன்ல இருந்த அந்த சயின்டிஸ்டா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் உலகளாவிய இந்த விண்வெளி துறை சார்ந்த ஆர்வம் கொண்டிருப்பாங்களா அவங்களா இருக்கட்டும், அவ்வளோ ஆச்சரியமா பார்த்தாங்க. சூப்பர்ப்பா, மொதல் சந்திராயன் மிஷன்ல நாம ஜெயிச்சிட்டோம், ரெண்டாவது சந்திராயன் மிஷன்ல கிட்டத்தட்ட வெற்றியோட விளிம்புக்கு போயிட்டோம் அப்படின்ற சந்தோஷம் தான் பிறந்துச்சு நமக்கு. ஆனா உலக நாடுகளுக்கு எப்படிரா சாத்தியப்படுத்துறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் அந்த பயணம் நீண்டுச்சு. அதுக்கப்புறம் செப்டம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் என்ன ஆகுதுன்னா, நிலவுல தரையிறங்குற முயற்சி ஆரம்பிக்கப்படுதுங்க. இந்த சந்திராயன் டூவோட இருதயமே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. அதாவது எதுக்காக நம்ம அந்த ராக்கெட் லான்ச் பண்ணோம், அந்த லேண்டர் கரெக்டாக நிலவுல லேண்ட் பண்ணோம், அப்புறம் அதிலிருந்து ரோவர் இறங்கி ஆய்வு பண்ணோம், இதுக்காக தான். அப்பேற்பட்ட லேண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல தான் நடக்குது. என்னாச்சுன்னா, நாம நினைச்ச மாதிரியே அந்த விண்கலம் கரெக்டாக அந்த நிலவோட சர்ஃபேஸ் இருக்குல்ல நெருங்கிக்கிட்டே இருக்கு. நம்மளுக்கும் பதற்ற உச்சத்தை எட்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா லைவாக நம்ம எல்லாமே இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைம்ல நிலவுலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரங்க. ஓகேவா, நிலவோட சர்ஃபேஸ் இங்கன்னா அங்கேருந்து கரெக்டாக ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரம். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த vikram lander இருக்குல்ல, இதனுடனான நம்ம ஏர்த்தில் இருக்கிற அந்த தகவல் தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா, அது துண்டிக்கப்பட்டுருச்சு. இது ISRO ஆய்வாளர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய கலக்கத்தை கொடுத்துச்சு. அவங்க ராக்கெட் லான்ச் பண்ணப்ப எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்களோ அது அப்படியே இந்த இடத்துல தலைகீழாக மாறுச்சுங்க. ஒரு கட்டத்தில் இஸ்ரோவை அறிவிச்சிடுச்சு, கிராஷ் ஆயிடுச்சுங்க. விக்ரம் லேண்டர்லேருந்து நம்மளுக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷனும் கிடைக்கல, கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த ஒரு அறிவிப்பு வெளியிடும் போது இஸ்ரோவோட அப்போதைய சேர்மனாக இருந்தார்ல சிவன் அவர்கள், அந்த மனுஷன் ஒரு மாதிரி கலங்கிட்டார். அதுவும் பிரதமர் மோடி அவர்களும் ஃபுல்லாக இதை பார்க்கறதுக்கு நேரில் விசில் அடிச்சிருந்தார். அவருக்கும் ஏமாற்றம் தான். கடைசியில் பிரதமர் மோடி அவர்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பி போறப்ப சிவன் அவர்களை ஆற தழுவி அவருக்கு ஆறுதல் சொல்லி மறக்க முடியாது அதெல்லாம். அப்படின்னா என்னப்பா சொல்ல வர, அந்த சந்திராயன் டூ மிஷன் முழுக்க முழுக்க ஃபெயிலியர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த சந்திராயன் டூல சக்சஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆர்பிட் இருக்குல்ல, இதை சார்ந்து நம்ம சரியா ஆய்வு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மிஷன்ல பாதிக்கு பாதி நாம ஜெயிச்சிட்டோம். ஃபெயிலியர் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த லேண்டரும் ரோவரும் நிலவில் கரெக்டாக தரையிறங்கி வேலையை ஆரம்பிக்கல, இதுதான் ஃபெயிலியர். ஸோ இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சக்ஸஸும் சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க ஃபெயிலியரும் சொல்ல முடியாது. ஒரு நம்பிக்கை ஒன்று பிறந்துச்சுங்க நம்ம ஆய்வாளர்களுக்கு இந்த டைம்ல கூட. என்னன்னா, நிலவில் அந்த லேண்டர் கீழே எங்கேயோ இடத்துல விழுந்திருக்கு கண்டிப்பா. ஏன்னா கிராஷ் ஆயிடுச்சுட்டாங்களே, ஸோ விழுந்திருக்கு. விழுந்ததுக்கு அப்புறமும் அது செயல்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஸோ மிஷன் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடைந்ததா மாறிடுமே அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. சில நாட்கள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கம்யூனிகேஷன் எதுவுமே அந்த லேண்டர் கூட நம்மளால பண்ணவும் முடியல, அங்கிருந்து அந்த கம்யூனிகேஷன் அழுத்துக்க வரல. இப்படியே சில நாட்கள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நாசாவோட லூனா ரிகனைசன்ஸ் ஆர்பிட்டர் இருக்குல்ல, இது சில ஃபோட்டோஸை எடுத்து அன்வீல் பண்ணுதுங்க. அந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா நிலவுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில சில விஷயங்கள் வழக்கத்துக்கு மாறா இருக்குன்ற மாதிரி நாசா ஆய்வாளர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வழக்கத்துக்கு மாறா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது என்னன்றது யாராலே கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் இந்த நபரோட என்ட்ரி. இவர் பேரு சண்முக சுப்பிரமணியன். இவர் ஒரு மெக்கானிக்கல் என்ஜினியர், குறிப்பாக ஒரு தமிழர். இவர் என்ன சொன்னாரு, எங்க அந்த போட்டோவை நான் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டேன், அதை பார்க்குறப்ப லேண்டர் விழுந்த இடத்துல இருந்து வடமேற்குல இருநூற்று ஐம்பது மீட்டர் தூரத்துல ஸோ இது போல பார்ட்ஸ் தெரியுது. இது கண்டிப்பா இந்த சந்திராயன் டூ மிஷன் சார்ந்த அந்த பொருட்கள் இருக்குல்ல, லேண்டர் ரோவர், இதுங்களோட பார்ட்ஸா இருக்கலாம்னு நான் சந்தேகிக்கிறேன்னு அந்த நபர் சொல்லியிருந்தாருங்க. ஸோ இது உடஞ்ச பாகங்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு அவர் ஆணித்தரமா சொன்னாரு. சொன்னவர் என்ன பண்றாரு, இஸ்ரோவுக்கும் நாசாவுக்கும் தன்னோட அந்த தகவல்கள் இருக்குல்ல அதை மொத்தமாக அவர் ஷேர் பண்ணிடுறாரு. இந்த ரெண்டு அமைப்புகளும் அதை ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமான்னு சொன்னாங்க. எப்படி ஒரே ஒரு நபர் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த விஷயத்த, அவ்வளோ பெரிய ரெண்டு அமைப்புகள் கடைசியில் கன்க்ளூஷன் வராங்க ஆமாப்பான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் சில போட்டோஸ் வெளியிடப்பட்டிருந்துச்சு நாசா மூலமா. அதையும் ஆய்வுக்குட்படுத்தினா சண்முகம் அவர்கள் திரும்பவும் அதை இந்த ரெண்டு அமைப்புகளுக்கும் அனுப்பி விடுறாரு. அப்ப அந்த ரெண்டு அமைப்புகளும் சொன்ன பதில், ஓகே இதை பத்தி நாங்க வெரிஃபை பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதோடு முடிஞ்சது. நமக்கு நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா துளிர் விட ஆரம்பிச்சது. ரைட்டு, இந்த ரோவர் சேதம் அடைஞ்சிருக்குன்றது உண்மை, ஆனா முழுமையா சேதம் அடைஞ்சிருச்சா? ஸோ அந்த ஒரு கேள்விதான் பதில் கிடைக்கல. நாம நம்பிக்கையோடு இருக்கலான்னு அப்படியே காத்துக்கிட்டு இருந்தோம். கடைசியில் என்ன தெரியுமா ஒரு முடிவு எட்டப்பட்டுச்சு, Rover can receive the commands but not react. அதாவது நாம ஒரு கமாண்டை கொடுத்தா அதனால அந்த கமாண்டை இன்புட்டாக எடுத்துக்க முடியும், ஆனால் ரியாக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கிறதா சண்முகம் அவர்கள் இருக்காங்களா அவர் தரப்புலேருந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்த குறிப்பிட்ட சந்திராயன் டூல நமக்கு கடைசியாக இருந்த நம்பிக்கையும் இந்த இடத்துல உடப்பட்டுச்சு. சரியான வெற்றி இல்லைங்க, ஒரு லேசான தோல்விக்கு பிற்பாடு நமக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி. உலகம் முழுக்கவே இந்திய மூளைகளை பார்த்து வா என்ன மாதிரி பண்றாங்கப்பா, கம்மி பட்ஜெட்ல எப்படி இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ரேட்டை கொடுக்குறாங்கன்னு எல்லாம் புருவத்தை உயர்த்தி பார்க்குறாங்க. அப்பே ஏற்பட்ட வெற்றி இது. இந்த நேரத்துல நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, இந்தியர்கள் நினைச்சா எதையும் சாதிக்கலாம், சாதிப்போம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.